அகதா கிறிஸ்டியின் Nagarum viral, அத்தியாயம் ஒன்பது, பகுதி மூன்று. சர்ச்சுக்கு அருகில் நான் மிஸ்டர் பையை எதிர்கொண்டேன். அவர் பரபரப்பாய் தெரிந்த எமிலி பார்ட்டனுடன் பேசிக்கொண்டிருந்தார். உற்சாகம் என்பது அர்த்தமாய் நின்ற அவர் என்னை குதூகலமாய் வரவேற்றார். ஹாய் பார்ட்டன், குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? உங்க ரம்மியமான தங்கை ஜோனா நன்றாயிருக்கிறாள் என்று நான் அவரிடம் சொன்னேன். ஆனா நம்ம கிராமத்து பாராளுமன்ற விவாதங்கள்ல வந்து அவங்க இணைஞ்சிக்கலையே. சேதியை கேட்டதிலிருந்து நாங்கெல்லாம் குதிச்சுக்கிட்டு இருக்கோம். கொலை செய்தித்தாள்களில் வரும் பிரமிப்பிக்க வைக்கும் செய்தி இப்ப நமக்கு நடுவுல ஒரு இளைய வேலைக்காரியை ஈவிரக்கமின்றி கொன்னிருக்காங்க. மேற்கொண்டு வேறு தகவல்கள் ஏதும் இல்லை. ஆனாலும் சந்தேகமற்ற ஒரு செய்தி. Mister Barton, it is shocking என்றார். குலை நடுங்க வைக்குது. மிஸ்டர் பை அவர் பக்கமாய் திரும்பினார். சும்மா ஊத்தாதீங்க டியர் லேடி. நீங்க இந்த செய்தியை கேட்டு பரபரப்பாய் கொண்டாடுறீங்க. எஸ், கொண்டாடுறீங்க, ஒத்துக்கங்க. இது பாவங்கிற, தண்டனைக்குரியதுங்கிற எல்லாம் ஓகே. ஆனா இதுல த்ரில் இருக்கு. நிச்சயமா சொல்வேன், த்ரில் இருக்கு. அதை என்ஜாய் செய்யறீங்க, செய்யறோம். அத்தனை நல்ல பொண்ணு என்றார் எமிலி பார்ட்டன். ஜெயின் குளோடைல்ஸ் விடுதியிலிருந்து நேரா என்கிட்டே வந்தவ அவ. வளர்ந்திருந்தாலும் ஒன்னும் தெரியாத குழந்தையாயிருந்தா. ஆனா சொல்லிக் கொடுத்தால் கற்றுக்கொள்ளக்கூடியவள். சொல்லிக் கொடுத்தேன். ஒரு சிறப்பான வீட்டுக்கால் வீட்டு வேலைக்காரியாய் மாறினா. பேட்ரிட்ஜ் அவ வேலையில ரொம்பவே திருப்தி அடைஞ்சா. நான் விரைவாய் குறிப்பிட்டேன். நேற்று மத்தியானம் பேட்ரிட்ஜுடன் அவ டீ எடுத்துக்கொள்வது இருந்தது. மிஸ்டர் பை பக்கமாய் திரும்பினேன். ஐமி கிரிப்த் இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன். என் தோணி சராசரியாய் இருந்தது. பையும் சந்தேகத்துக்கு இடம் தராதவாறு பதில் தந்தார். அவங்க இதை சொன்னாங்க. எஸ், முதலாளியின் தொலைபேசியில வேலைக்காரர்கள் பேசி தகவல் தருவது புதுசுன்னு அவங்க சொன்னதும் ஞாபகம் இருக்கு. பேட்ரிட்ஜ் அப்படி கனவுல கூட செய்ய மாட்டா என்றார் எமிலி. ஏக்னஸ் அப்படி பண்ணினதை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டுட்டேன். நீங்க காலத்துல ரொம்பவும் பின்தங்கியிருக்கீங்க டியர் லேடி என்றார் மிஸ்டர் பை. என்னிடம் இருக்கும் ரெண்டு பிசாசுகளும் டெலிபோனை தொடர்ச்சியை பயன்படுத்தியிருக்காங்க. நான் தடுக்கும் வரை விடாம வீடு முழுக்க புகை புகை விட்டுதுங்க சிகரெட். ஆனா ரஸ்காட் சுவையா சமைக்கவே இறைவனால் அனுப்பப்பட்டவர். மிஸ்ஸஸ் ரஸ்காட்டோ குறிப்பிடும்படியான ஒரு வேலைக்காரி. ஆமாம் ஆமாம், நாங்கெல்லாம் நீங்க ஒரு லக்கி பேர்வழின்னு சொல்லிப்பதுண்டு.
வீட்டை சுற்றியே உரையாடல் நீளுவதை தடுக்க நான் இடைபுகுந்தேன். கொலை பற்றிய செய்தி ரொம்ப சீக்கிரமா பரவிடுச்சே என்றேன். அப்கோர்ஸ் அப்கோர்ஸ் என்றார் மிஸ்டர் பை. கசாப்பு கடைக்காரன், பேக்கரிக்காரன், மளிகை கடைக்காரன் ஒரு கிசுகிசுவை கொண்டு வந்து சும்மா விட்டு பாருங்க, அதுக்கு கால் கையெல்லாம் பெயிண்ட் பண்ணப்பட்டு ஜம்முன்னு நிற்கும். அதுவே லிம்ஸ்டாக் கிராமம் மாறிக்கிட்டே வருது. முதல்ல முட்டை கடுதாசிகள், அப்புறம் கொலை, இன்னும் என்னவென்னலாம் சட்டவிரோதங்கள் நடக்கப் போகுதோ. எமிலி பார்டன் நரம்பதிர சொன்னார். இது ரெண்டுக்கும் இணைப்பு இருக்குன்னு யாரும் நினைக்கல இல்ல, தொடர்பு இருக்கலான்னு எண்ணங்கள் இல்லை இல்ல. மிஸ்டர் பை இந்த கோணத்தினை கவ்விக்கொண்டார். ஹா, ஒரு இன்ட்ரெஸ்டிங் சிந்தனை. அந்த பொண்ணுக்கு என்னவோ தெரிஞ்சிருக்கு, அதனால கொல்லப்பட்டிருக்கா. எஸ் எஸ், அப்பழுக்கற்ற சிந்தனை. இப்படி ஒரு சிந்தனையை விதைச்ச நீங்க எத்தனை புத்திசாலி. ஏய், என்னால இதை தாள முடியல. எமிலி பார்டன் மொட்டையாய் பேசிவிட்டு திரும்பினார். மிக வேகமாய் நடந்து போனார். பை போகும் அவரையே பின்னால் பார்த்தார். அவருடைய குண்டு முகம் கேள்விக்குறியாய் ஆனது. என் பக்கமாய் திரும்பிய அவர் மிருதுவாய் மறுத்து தலையசைத்து கொண்டார். உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆத்மா, ஆனாலும் வசீகரமானவங்க. என்ன நினைக்கிறீங்க நீங்க? அவங்க தலைமுறை பொம்பளைங்களை போன்றவங்களே கிடையாது. மிஸ்ஸஸ் எமிலி ஒரு தலைமுறை பின்னுக்கு போய் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க அம்மா கடுமையான கேரக்டரா இருந்திருக்கணும். பலசாலி மாதிரி. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவதை ஒட்டி குடும்பத்தை நடத்தினாங்க அவங்கன்னு நினைக்கிறேன். முழு குடும்பமும் ஒரு கண்ணாடி குடுவைக்குள்ளே அடைக்கப்பட்டதை போல அடைப்பட்டு வாழ்ந்திருக்கு. இப்படிப்பட்ட தலைமுறையினரை சந்திப்பதில் எனக்கு ஆர்வம் உண்டு. எனக்கு கிடையாது. எனவே நடக்கும் சமாச்சாரங்களை பற்றி நீங்க ரியலா என்ன நினைக்கிறீங்க என கேட்டேன். அதாவது அதாவது இந்த மொட்டை கடுதாசிகள், கொலை, நம்முடைய லோக்கல் கிரைம் அலை. ஆ, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் சாந்தமாய், நான் தான் உங்களை முதல்ல கேட்டது என்றேன். மிஸ்டர் பை ஜென்டிலாய் சொன்னார். அசாதாரணங்கள் பற்றிய அறிதல்கள், நான் இன்னும் ஒரு கத்துக்குட்டி. இவையெல்லாம் என்னை ஈர்க்கின்றன. நாம நினைச்சு பார்க்காத ஆசாமிகள் செய்யும் அற்புதங்கள். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீசுக்கு நான் ஒரு அறிவுரை தர விரும்புகிறேன்.
குண அதிசயத்தை படிங்க. அதாவது கேரக்டரை. கைரேகைகளை படிப்பது, கையெழுத்தினை அளப்பது, நுண்ணோக்கியை வச்சு வச்சுக்கிட்டு சுருண்டுவது போன்ற அவயங்களை உடைய அணுகுமுறைகளை மூட்டை கட்டட்டும். இதுக்கெல்லாம் பதிலா மக்கள் அவங்களுடைய தந்திரமான நடவடிக்கைகளால் என்னவெல்லாம் பண்றாங்கன்னு பார்க்கட்டும். காரணமில்லாம சிரிச்சால் அது ஏன்னு காரணம் தேடட்டும். விடை கிடைக்கட்டும். நான் மலைத்து போனேன். பைத்தியத்தை தேட சொல்றீங்களா? புருவத்தை உயர்த்தி கேட்டேன் நான். ஆமா ஆமா என்றார் பை. கூடுதலாய் ஒரு தகவலும் தந்தார். ஆனா அவங்க பைத்தியம்னு நமக்கு வெளிப்படையா தரா தெரியாது. அவர் ஏறக்குறைய தரையிறங்கி நடக்க ஆரம்பித்திருந்தார்.